தனியாக வா யாருமே டீம் இல்லையா எனக்கு ஆ வந்தாங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் ஆமாம் எங்க ஏ ஏ ஏ சரி ஏன் சார் இப்போ கூட நாலு பேர் இருந்தாங்களே சார் அப்போல்லாம் நீங்கள் பேசலையே ஆ அது இல்லை நான் கேட்டது க்ரௌடுன்னு அது இல்லை நம்ம டீம்ல இருந்து நீங்கள் வரலாமே ஓகேவாங்க ஆ சரி அப்போ ஏன் விஜயநாஜினி சரி கூப்பிடலாம் வாங்க சார் உங்களுக்கு வந்து அழகா கட்டு மஸ்தா பாடியோட ஒருத்தர் அனுப்பலாம் நினைச்சேன் நீங்க வந்து என்ன கூப்பிட்டு இருக்கீங்களா சரி ஓகே இப்ப நல்லா இருக்கு சரிப்பா சரி ஸோ தேங்க்யூ விஜய் ஆண்டனி சார் உங்களை நான் ஹீரோன்னு கூப்பிடுறதா மியூசிக் டைரக்டர் கூப்பிடுறது இன்னைக்கு வந்து இந்த ஸ்டேஜ்ல நீங்க மியூசிக் டைரக்டர் தான் அதனால அப்படியே கூப்பிடுவோம் எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கேம் பேச பேச வந்துருது சார் இப்ப தெரிஞ்சுதான் நான் எவ்வளோ பிஸியா சுத்திக்கிட்டு இருக்கேன்னு மதகஜ் வந்து இவ்வளோ பெரிய சக்சஸ் ஆக்குனதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பேர் பேர்ல ரொம்ப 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 நன்றி ஏன்னா வந்து படம் வந்திருக்கு ஹிட் ஆகுது அந்த அதை தாண்டி தியேட்டர்ஸில் வந்து நான் போய் நான் நேரில் போய் பார்த்தேன் நிறைய வீடியோஸ் பார்த்தேன் எல்லாருமே எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க அது பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஒரு நல்ல படத்தை வந்து டுவெல் இயர்ஸ் கழித்து வந்தாலுமே ஒரு நல்ல படத்தை வந்து ஆடியன்ஸ் எப்போவுமே என்டர்டைன் பண்ணுவாங்க அவங்க வந்து அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுல வந்து சந்தேகம் இல்லை தேங்க்யூ ஸோ வெரி மச் ஆடியன்ஸ் அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் நான் இன்னும் முடிக்கல பார்த்த உடனே நான் வந்து சரி முடிங்க மேடம் மூச்சு வாங்கிட்டு இருக்காங்க பேசுவாங்க அதனால கேப் அப்புறம் வந்து எங்களோட டைரக்டர் சுந்தர் சார் சார் நான் உங்களுக்கு டுவெல் இயர்ஸ் கழிச்சு பார்க்குறேன் சார் ஆமாம் நான் பர்சனலாக என்ஜாய் பண்ணேன் சார் நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் ராஜா வந்தா கண்டிப்பாக ஓடும் இதுதான் எல்லாருமே டீம்ல எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க அது எங்களோட நம்பிக்கை அந்த படத்து மேல அண்ட் நான் பர்டிகுலரா எதுக்கு சொன்னேன் சார் கூட நான் கலகலப்பு பண்ணதுக்கப்புறம் இமீடியட்டா பண்ண படம் ராஜா ஸோ கலகலப்பில் நான் எது நான் பர்சனலாக ஒரு ஆடியன்ஸாக வந்து நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னா நான் மதகஜராஜாவும் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஆனால் நான் ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன் சார் என்னோடய பேர் வந்து கலகலப்புலேயும் மாதவி தான் மதகஜராஜ்லேயும் மாதவி தான் நெக்ஸ்ட் படத்தில் வேறு பேர் வைங்க சார் மாயா நல்ல நே அண்ட் விஷால் மை டியர் ஃப்ரெண்ட் மை டியர் லவ்வர் சாங்கில் வந்து யூ ஹைலைட் ஆக்சுவலாக உங் அந்த சாங்க்காக நிறைய பேர் தியேட்டருக்கு வராங்க சில படத்துக்கு தான் நடக்கும் அது மாதிரி ஒரு சாங்க்காக தியேட்டருக்கு வந்து செகண்ட் ஆஃப்ல வந்து வர அந்த கடைசி சாங்க்காக எல்லா படமும் பார்க்கறது பட் இந்த படத்தில் வந்து அந்த சாங்க்காக மட்டுமே இல்லாமல் காமெடி எல்லாத்துக்குமே வந்து ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க அண்ட் பர்டிகுலராக விஷால் சூப்பராக பண்ணீங்க பர்டிகுலராக வந்து அந்த சாங் என்னோடய ஃபேவரெட் அண்ட் சென்டர் அட்ராக்ஷன் ஆஃப் மதகஜராஜா தேங்க்யூ ஸோ மச் அண்ட் விஜய் ஆண்டனி சார் ஆக்சுவலாக எங்களுக்கு எங்களுக்கு உங்கள் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் தேங்க் யூ அண்ட் இந்த படத்துல என்னோட ஃபேவரெட் வந்து சிக்கு புக்கு க்ளைண்ட் ஆஃப் கோர்ஸ் மைடியாரில் வரும் சூப்பராக தேங்க் யூ பண்ணியிருக்கீங்க தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ அண்ட் வரும் சந்தானம் எல்லாருக்குமே எல்லாருக்குமே இந்த படத்துல வந்து இந்த சக்சஸ்க்கு வந்து ஈக்குவல் பார்ட் இருக்கு வந்த எல்லாருக்குமே வராத எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் எங்கள் படத்தை ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே ரிச்சர்டு ரிச்சர்டு எனக்கு அங்காடி தெருலேருந்து ரிச்சர்டே தெரியும் அண்ட் மதகஜராஜா இப்போ அடுத்து வந்து இன்னொரு படம் இருக்கோம் பட் நாங்கள் ரீசெண்டாக கான்வர்சேஷன் எங்களுக்குள்ளே நடந்தது மதகஜராஜா பற்றி மட்டும்தான் அண்ட் எக்ஸ்ட்ராட்னரி கேமராவு நான் அது சொல்ல வேண்டியதில்லை தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இந்த படத்தெலாம் நான் ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க இங்கே இருக்கிற மீடியாவிலேருந்து தான் நிறைய பேர் சொன்னாங்க க்ரெடிட் கோஸ் ட்யூ தேங்க்யூ அண்ட் அண்ட் ஒன்ஸ் அகேன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி இன்னும் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு சந்தேகம் இல்லை தேங்க்யூ ஸோ வெரி மச் அண்ட் தேங்க்யூ கமிங் ஓகேவா மேடம் தேங்க் யூ தேங்க் யூ விஜய் ஆர்நந்தி சார் ஸ்பெஷல் மென்ஷன் எனக்கு தேங்க்யூப்பாங்க தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஒவ்வொரு படத்துலையும் ஒர்க் பண்ணும்போது ஒரு டைரக்டர் வந்து ஒரு மியூசிக் டேரக்டர் எவ்வளோ லிபர்ட்டி தராரு எப்படி வேலை வாங்குறாருன்றது இல்லையா அதில் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அருமையாக நிறைய பாட்டு பாதி அதெல்லாம் எழுதியிருக்காரு நினைக்கிறேன் தொம்பைக்கு தொம்ப பாட்டலாம் கூட விருப்பதுக்கு இல்லை விஜய் நானே வந்து உதகமாக வழக்கமாக பண்ணுவேன் இல்லை விஜய் இன்னும் எதாவது எக்ஸ்ட்ரா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டும் நான் சொதப்புறதுக்கு மிக மிக உறுதுணையாக இருந்த சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஒவ்வொரு கொக்கச்சி கொள்ளரட்ட பிற அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணதில்லை வழக்கமாக பண்ணுறது ஆனால் இந்த படத்தில் வந்து சாரோட கான்ட்ரிபியூஷன் அதிகம் அப்புறம் வந்து இது வரைக்கும் நிறைய நியூ சிங்கர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் ஒவ்வொரு நைட்டு வந்து இந்தியா லெவலில் உலக லெவலில் ட்ரெண்டான சிங்கர் நான் இது வரைக்கும் தான் நானே ஆகலை இது வரைக்கும் ஒரே நாளில் வந்து விஷால் வந்து ஆல் ஓவர் பாப்புலர் விஷால் கர்நாட்டிக் சிங்கர்லாம் இருக்காங்க ஆக்சுவலாக இல்லை வழக்கமாக கர்நாட்டிக் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும்ல ஆவரேஜாக ஒரு மூணு ஆகும்ல வந்தாரு நீங்கள் தான் பாடுறீங்கன்னு உடனே கமகம் உடனே சரிகமப்பா நிஷா அதெல்லாம் வேற லெவலில் பாடினாரு விஷால் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த புது சிங்கருக்கான நாளைக்கு கான்சர்டில் வேற பாடுறாரு இவர் பாடுறாருன்னு சொன்னேன்னா கான்சர்ட் ஃபுல் ஓவர் ஃபுல் டிக்கெட் ஆக்சுவலா விஷால் பாடுறாருன்னு தெரிஞ்சவர் நாளைக்கு பாடுறாரு ஃபர்ஸ்ட் ஆடுறாரு வேற அஞ்சலியும் அஞ்சலியும் விஷால் ஆடுறாங்க அவர் பாடுறாரு நாளைக்கு யாருமே சொல்லலி இல்லை நான் சொல்றேன் ஸ்டேஜில் அதாவது சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் ஆசைப்பட்டேன் அதனால ஸோ ஓவர் நைட் வந்து பாப்புலர் ஆகி ஷோல லைவ் கான்சர்ட்ல பாடுற அளவுக்கு வந்து திடீர்னு போயிட்டாரு ஒருவேளை ஏஆர் ரமானுக்கு ஜெய்ஹோக்கு அவார்ட் கொடுத்த மாதிரி ஒரு அவர் கொடுக்கும்போது ஸ்டேஜில் ஜெய்ஹோன்னு தான் சொன்னார்ல ஹோ நீங்கள் வந்து சுந்தர்ஸ் சார் ஹோ விஜய் நீ ஹோ கொடுத்துட்டு கடைசியில் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்க அது பிரச்சனை வந்துருப்போகுது தேங்க் யூ ஸோ மச் ஃபார் சிங்கிங் திஸ் சாங் ஃபார் எஸ் விஷால் ரொம்ப சப்போர்ட்டிவாக பாடினார் இல்லை சார் இந்த இசிட்டியேஷனும் இல்லாமல் கமகம்லாம் தைரியமாக பாது நானே இது வரைக்கும் பாடினது இல்லை ஆக்சுவலாக கமகம் அவர் பாடி காட்டுறீங்களா கமகம் மட்டும் சரி நீங்கள் வரும்போது பாடி காட்டுங்க ஸோ ஓவராலாக இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் ஷி ஹஸ் டன்டாப்ளட் ஜாப்

தாய் மாதிரி அதுக்கு வந்து தகப்பன் மாதிரி இருந்து தேவையான பொருளாதார சப்போர்ட்டு எல்லாத்தையும் மேக்ஸிமம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த விதத்தில் வந்து இந்த படத்தை நம்ம இயக்குனர் சாருக்கு நீங்கள் என்னென்ன மேக்ஸிமம் சப்போர்ட் முடியுமோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க அது வந்து விஷுவலில் பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக தெரியுது நீங்கள் நிறைய படம் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணோம் சார் ஒரு டைமில் கடல் அது இது நிறைய படம் நீங்கள் பண்ணிங்க ரீசெண்டாக ஒரு பாஸ் எடுத்துருக்கீங்க இந்த சக்ஸஸ் ஐ திங்க் நீங்கள் கெரியரில் பண்ண படங்கள்லேயே இதுதான் எனக்கு தெரிஞ்சு என் நாலேஜுக்கு பெரிய மெகா பிளாக் பஸ்டர்ன்னு அப்படி நினைக்கிறேன் ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதை தொடர்ந்து நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எடிட்டர் சார் அண்டு கேமராமேன் சார் ஆர்ட் டைரக்டர் சார் எடிச்செடிகள் அவங்க எல்லாருக்குமே வந்து என்னுடைய ரொம்ப மனமார்ந்தவர் தனிமரம் தூப்பாவதுன்ற மாதிரி உங்கள் எல்லாரோட உழைப்பும் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இந்த படம் வந்து கண்டிப்பாக பெரிய படமாக வந்திருக்காது தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ஜெமினி ஆரியோ சரணியா ஹெவ் டன் அ கிரேட் ஜாப் பாட்டு ஓவர் நைட்டு நீங்கள் வந்து கொண்டு போய் ஹிட் ஆக்கியிருக்கீங்க தேங்க்யூ அதித்தி தேங்க்யூ எவ்ரி ஒன் மீண்டும் தேங்க் யூ சுந்தர் சார் தேங்க் யூ ஸோ மச் ராசியான டிடி உங்களுக்கும் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூப்பா தேங்க் யூ நாளைக்கு வந்து விஷால் பாடுறாரு நம்மளாம் வெயிட் பண்ணுறோம் ஆமாம் ஒன்றா டூ சாங்ஸ் மட்டும் இவங்க ஆடுறாங்க அதுக்கு மேலே எதுவும் நம்ம கம்பல் பண்ண வேண்டாம் ஏன்னா அங்கே அங்கே ப்ரொமோஷனுக்கு போகணும் மற்ற படுத்துக்கலாம் அப்படின்றதுனால ஒரு டூ சாங்ஸ் மட்டும் ஆட்டு போயிடலாம் என்ன சார் ஓகே தாங்க சார் வெயிட்டிங் எஸ் நாங்கள் எல்லாம் வெயிட்டிங்லேயே இருப்போம் அஞ்சலி எங்களை ஏமாற்றிடக்கூடாது விஷால் சார் நீங்களும் நாளைக்கு நாங்க வைப் பண்றதுக்கு வருவோம் நீங்க பா விட்டு கூடாது பிளீஸ்